ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்த்தங்காயில் புளி ஊற்றி செய்யக்கூடிய naarthangai புளி ஊறுகாய் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றுறதால கெடவும் கெடாது. அதுக்கு வந்து நான் ஒரு கால் கிலோ எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா சமையல் இதில் கூட தாளிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது காயட்டும், நான் கடுகு சே போட்டுடலாம். இதில் வந்து நான் வெந்தயம், மிளகாய், கடுகு சேர்த்து நான் நேற்று பொடி பண்ணியிருந்தேன். அந்த பொடியை நான் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவும் நம்ம அந்த பொடியை போடலாம். என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருப்பேன். அந்த பொடி தாங்க, நேற்று அரைச்ச பொடி தான். ஒரு கால் கப்பு பொடியை சேர்த்துருக்கேன். ஏன்னா நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் போடும்போது தீரத்துக்கு சான்ஸ் இருக்குது, எண்ணெய் ரொம்ப காஞ்சிருந்ததுன்னா. அதனால் நான் நேற்றே இதை நறுக்கிட்டேன். அதாவது ரெண்டு நாளாக இது ஊற வச்சு எடுத்தது. எண்ணெய் காஞ்சிருத்து. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் சேர்த்து அரைச்சதால நான் வெந்தயம் சேர்க்கலை. ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்க கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்ச இந்த நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆறு காய் naarthangai எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கொதிக்கிற எண்ணெயில் நீங்கள் பொடியை சேர்த்திங்கன்னா, டைரெக்டாக சேர்த்திங்கன்னா ஒன்று அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்கணும். டைரெக்டாக சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, பொடி வந்து தீஞ்சிரும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இதுலேயே கால் கப்பு புளி தண்ணி சேர்க்குறேங்க. நல்லா நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி கொஞ்சம் கால் கப்பு இதில் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றுன அந்த புளி தண்ணி வந்து இதோட நல்லா சேர்ந்து வரணுங்க. அந்த தண்ணியெல்லாம் கொதித்து இதோட கலந்து வரணும். இல்லாட்டின்னா ஊறுகாய் கெட்டுடும்.
ஏற்கனவே naarthangai ஊறுகாய் போடுறது எப்படின்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். இது புளி சேர்த்த naarthangai ஊறுகாய். இதோட அடுத்தது நம்ம தக்காளி ஊறுகாவும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மேலே மிதந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துட்ருப்போம். இதில் உங்கள் காரம் உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் சேர்த்து பார்த்துக்கோங்க. நாங்கள் எப்போவுமே காரம் ஜாஸ்தியாக தான் சாப்பிடுவோம். அதாவது இந்த ஊறுகாய்க்கு காரம் இருந்தால் தான் நல்லா சாதம் உள்ளே இறங்கும். அதனால் இதில் காரம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு அந்த பொடியை போட்டுக்கோங்க. அது வந்து நான் ரெண்டு கைப்பிடி மிளகா வத்தல் எடுத்திருந்தேங்க, ஒரு கைப்பிடி காஷ்மீர் சில்லி, அப்புறம் மூணு ஸ்பூன் கடுகு, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அரைச்ச பொடி தான் அது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், சூப்பராக புளிப்பு நார்த்தங்காய் மா ஊறுகாய். அடுத்து நான் இதில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும், தக்காளி சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. இதில் ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகிறதுக்கு முன்னாடி தக்காளி, நாட்டு தக்காளி தாங்க சேர்த்துருக்கேன். அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்க லேட்டாகும், மூடி போடக்கூடாது, அப்படியே வதக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு மூணு மாதம் வரைக்கும் நம்ம கெடாமல் இருக்குங்க. நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே வதங்கட்டும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அந்த அளவு நம்ம வதக்கி கொடுக்கணும். மூடி போட வேண்டாம், வதங்கட்டும் பார்க்கலாம்.
நம்ம முன்ன போட்டதுக்கும் இப்பயும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை விட்டுக்கலாம். அந்த தண்ணியை விடும்போதே நம்ம அரைச்சி வச்ச ஊறுகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். தனியாக சேர்க்காதீங்க, தீஞ்சிரும். அதுக்காக தான் நான் புளி தண்ணி சேர்க்கும்போது அதை சேர்த்துடுறேன். நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் வேணும்னா சேர்த்துக்க. இந்த மூணு ஸ்பூனே காரம் இருக்கும். நல்லா அந்த புளித்தண்ணியெல்லாம் நல்லா இதோட கலந்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் வேகட்டும், பார்ப்போம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு எடுத்துடலாம்.
பூண்டு தேவைப்பட்டால் நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கூட குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், கலர்ஃபுல்லான தக்காளி ஊறுகாய் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஒரு நாலஞ்சு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஈர ஸ்பூன் மட்டும் போடாதீங்க, எண்ணெய் எப்போவுமே மிதந்துருக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து சாப்பிட தக்காளி அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது இது ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பாருங்கள் எப்படி தக்காளி ஊறுகாய் நம்ம மருந்து எதுவும் வினிகர் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி மெத்தடில் போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அருமையாக naarthangai pulipu ஊறுகாயும் இந்த பக்கம் தக்காளி ஊறுகாயும் ரெடி ஆகிடுது. ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்களுக்கு காரச்சாரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.